மழை தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இந்த வருடம் முன்கூட்டியே பருவமழை தொடங்க இருக்கிறது. தற்போது கேரளாவில் பருவமழை தொடங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
தென்மேற்கு பருவமழை என்பது பொதுவாக தமிழகம், கேரளா உள்ளிட்ட பகுதிகளை பொறுத்தவரையிலும் ஜூன் மாதம் முதலாவது வாரத்தில் தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டு முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை துவங்குவதற்கான வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி அந்தமானில் தொடங்கிய தென்மேற்கு பருவமழை படிப்படியாக முன்னேறி அடுத்த 24 மணி நேரத்திற்குள் கேரளாவில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையிலும் பல்வேறு இடங்களில் தென்மேற்கு பருவமழை என்பது தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் துவங்கும் என்றும், கேரளாவில் தொடங்கிய ஒரு சில மணி நேரங்களிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதே போல கேரளாவில் ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஈரோடு, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அங்கும் தென்மேற்கு பருவமழை பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கடந்த 2009ஆம் ஆண்டுதான் பிறகுதான் கேரளாவுக்கு முன்கூட்டியே தொடங்கும் என்று தென்மேற்கு பருவமழை என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் துவங்க இருக்கக்கூடிய பருவமழை என்பது தற்பொழுது முன்கூட்டியே துவங்கி இருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தென்மேற்கு பருவமழை துவங்குவதற்கு முன்னதாகவே கோடைக்கால மழை என்பது தமிழகத்தில் அதிகபட்சமாக 89% வரையிலும் கூடுதலாக பதிவாகி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் பருவமழை துவங்கிய பிறகாக கேரளாவிலிருந்து தமிழகத்தை ஒட்டியிருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த பருவமழை என்பது படிப்படியாக மேலும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்க இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.